அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. நவக்கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒவ்வொருவரினுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பலன்களை கொடுப்பவர். அது நன்மையாகவும் தீமையாகவும் இருக்கலாம். அவங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். இவர் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடைவார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக 2.5 காலம் எடுத்துக்கொள்வார். அதற்குள்ளாக அந்த ராசியில இருந்து என்னென்ன கர்ம பலன் இருக்கோ அதற்கு ஏற்றவாறு பலன்களை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் இருக்கிறாரு. அதனாலேயே சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பும் ஆவலும் இருக்கும். ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், நமக்கு நன்மையை தருமா அல்லது தீமையை ஏற்படுத்துமா, இல்லை விளைவுகளை அதிகமாக சனி பகவான் தருவாரா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் எழ ஆரம்பிச்சிருக்கும். தற்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இது இந்த சனிப்பெயர்ச்சியானது லாபசனியாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த லாபசனி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, லாபத்தை அதிகமாக தருமா அல்லது தங்களினுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பலன்களை சனி பகவான் வழங்க போகிறாரா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் 29ஆம் தேதியில இருந்து 2027வது வருடம் ஜூன் மாதம் வரைக்கும் மீன ராசியில இருந்து சஞ்சரித்து பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறாரு. அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு கால மீன ராசியில பயணிக்கக்கூடிய சனி பகவானினுடைய பெயர்ச்சியானது தங்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு லாபசனியாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் லாபசனியாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பொருளாதார ரீதியாக மட்டுமே உங்களுக்கு மேன்மையும் சிறப்பாகவும் இருக்குமே தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற விஷயங்கள் உத்தியோகம் சார்ந்து தொழில் சார்ந்து சில விஷயங்கள்ல முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.
அதே சமயம் வந்து நீங்கள் வந்து புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, இல்லை வியாபாரம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து சிறிது கால தாமதம் வந்து ஆகத்தான் செய்யும். அதிலலாம் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் கூட சில நேரங்களில் உங்களுக்கு சிக்கல்களையும் சனி பகவான் ஏற்படுத்தத்தான் செய்வார். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திட்டமிடலுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றொரு புறம் பார்க்கும்போது இந்த காலத்தில் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுலையும் உஷ்ணத்தை பராமரிக்கிறது தொடர்பான உணவுகளை கவனமாக எடுத்துக்கொள்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரையை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. கொழுப்பு தொடர்பான உணவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதிக உணவு சாப்பிடுவது தவிர்ப்பதோடு சரியான அளவுக்கு தண்ணீர் பருகுவதும் அவசியமான ஒன்று. இந்த காலத்தில் உங்களினுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் யோகா அப்படி இல்லைன்னா தியானம் போன்ற சிறப்பான விஷயங்களை வழக்கத்தில் சேர்த்து கொள்ளுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி காட்டும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் பார்க்கும் பொழுது ஆரோக்கியம் ரீதியாக ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை வந்து உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சமூகத்தில் மரியாதை அதிகரிக்க செய்யும். உங்களுடைய நண்பர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. திருமணமாகாதவர்கள் இந்த காலத்துல திருமண முயற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்னா சிறப்பான வாழ்க்கை துணை அமைய வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுல உங்களுடைய இனிமையான பேச்சு எண்ணங்களால உங்கள் மீதான மதிப்பு அதிகரிக்கலாம். அதனால உறவு வந்து வலுப்பட ஆரம்பிச்சிடும். திருமணமானவங்க வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறதோடு மட்டும் இல்லாம அவர்களுடன் நேரத்தை செலவிட நீங்க கொஞ்சம் முயற்சியும் பண்ணுங்க. அப்பதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி காதல்ல இருக்கீங்க அப்படின்னா அதை திருமணத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியில இந்த நேரத்துல நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அதே மாதிரி நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு நிதி நிலைமையில வந்து ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். லாபஸ்தானத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமா சிறப்பான லாபத்தை நீங்க பெறலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான கடினமான உழைப்பிற்கான நற்பலனையும் நீங்க பெறுவீங்க. உங்களின் புதிய திட்டங்கள் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான வருவாய் வாய்ப்பும் இருக்கும் அப்படின்னாலும் பண பரிவர்த்தனை விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது நஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம், இல்லை இழப்புகளையும் அது உண்டாக்கலாம். அதனால வந்து பெரிய அளவில் பண பரிவர்த்தனை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய இழப்புகளை சந்திக்காம தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்துல உங்களுடைய வருமானத்துல சில தடைகளை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால பண விஷயத்துல நீங்க அவசியம் கவனமாக இருக்கணும். சரியான இடத்துல சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. முதலீடு செய்யறது அவசியமான ஒன்று. இந்த காலத்துல புதிய சொத்து வாங்குறது, புதிய இடத்துல பணத்தை சேமிக்கிறது, முதலீடு தொடர்பான விஷயத்துல நிதி நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா நிதிநிலை தொடர்பான இலக்குகளை உங்களால அடைய முடியும். அதே மாதிரி வேலை, தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்களினுடைய சிறப்பான கடின உழைப்பால பல விதத்துல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் தொடர்பான விஷயத்துல உங்களினுடைய அர்ப்பணிப்பான செயல்பாடு திட்டங்களால பல்வேறு சாதனைகளை படைக்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல சில அழுத்தங்களை சந்தித்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியும். மேலும் நிதிநிலை ரீதியான முன்னேற்றத்தையும் அடைவீங்க. எந்த ஒரு பெரிய வேலையையும் தைரியத்துடன் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி காலத்துல உங்களுடைய கடின உழைப்பால இலக்கை அடைய முடியும். பணியிடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தொடர்பான ஆசைகள் நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். கல்வி, படிப்பு இது தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு, அதாவது மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கல்வி தொடர்பாக சில தடைகளை மாணவர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் உங்களினுடைய கடின உழைப்பால் எதிர்பார்த்த வெற்றியையும் பெற முடியும். தேர்வு, விளையாட்டு போட்டி தொடர்பாக சரியான பயிற்சி, கடின உழைப்பால் வெற்றி மேல வெற்றி குவிய ஆரம்பிக்கும். மாணவர்களுக்கு கவன சிதறல் ஏற்படுத்தும் வகையில் சூழல், அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய சேர்க்கை ஏற்படலாம். அவற்றை தவிர்ப்பது அவசியமான ஒன்று. போட்டித் தேர்வில் உங்களினுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களது உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பீங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்ப்பதை விட குறைவான பலன்கள் தான் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. வியாபார யுத்திகளை கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே உங்களால் முன்னேற்றத்தை அடைய முடியும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையுடன் இருப்பது பல விஷயங்களை எளிதாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாம். காதலிக்கிறவங்க திருமணம் செய்து கொள்ள வலுவான சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த போட்டிகள் இக்காலகட்டத்திலையும் தொடரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதிலும் மூன்றாவது நபரை குடும்ப விஷயத்துல அனுமதிக்கிறத முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. சுயதொழிலில் இருக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை அடைய கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே போல வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய பணிகளை கொஞ்சம் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே கடினமான பல சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவே வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய மனதை பக்குவப்படுத்தி கொள்ளுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிக அமைதி தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். காதலிக்கிறவங்க நேர்மறையான அணுகுமுறையால் வெல்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது உத்தமம்.